முருங்கைக்கீரை எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி தண்ணியில் அலசி ஒரு துணியில் போட்டு 2-3 நாள் வந்து நான் அப்படியே வந்து காய வச்சுருக்கேன். வெயிலில் காய வைக்காமல் அப்படியே நிழல்லையே காய வச்சுருக்கேங்க. நல்லா பார்த்திங்கன்னா சருகு மாதிரி காஞ்சு போச்சு. இப்போ நம்ம இந்த முருங்கைக்கீரையை வந்து வாணலியில் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு எண்ணெய் எல்லாம் எதுவும் ஊற்றாமல் முருங்கைக்கீரை வந்து வறுத்துக்கலாம். சீக்கிரமாகவே வறுபட்டுரும். நல்லா மொறு மொறுன்னு இந்த மாதிரி வறுபட்டுருக்கு பாருங்கள். அதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதுக்கப்புறமாக அதே வாணலிலேயே கொஞ்சம் எள்ளு, வெள்ளை எள்ளு வந்து நான் சேர்த்திருக்கேன். அது வந்து வறுத்துக்கிறேன். கருப்பு எள்ளு இருந்தால் கருப்பு எள்ளு கூட நீங்கள் வறுத்துக்கலாம். அந்த எள்ளு வந்து வறுத்துட்டு அதையும் வந்து முருங்கைக்கீரை கூடவே அப்படியே சேர்த்திக்கலாம். இப்போது அதே வாணலிலேயே ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடலைப்பருப்பு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு கொஞ்சம், வரமிளகாய், பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்தி வணக்கிக்கலாங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. மிதமான சூடில் வச்சு நல்லா இதெல்லாம் வந்து செவக்க வறுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி நம்ம உளுந்து மிளகாய் எல்லாம் வறுக்கிறப்போ நம்ம அரைக்கக்கூடிய இந்த பொடி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் வந்து 2 ஸ்பூன் மட்டும் ஊற்றுங்க உளுந்து கடலைப்பருப்பு வறுக்கிறதுக்கு. இப்போ இது நல்லா செவக்க வறுத்த உடனேவே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் வந்து நம்ம ஏற்கனவே முருங்கைக்கீரையும் எள்ளும் வந்து வறுத்து வச்சுருந்தோம். அதை வந்து நைஸாக பொடி பண்ணிக்கலாம். அது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு இப்போ கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பெல்லாம் வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையெல்லாம் சேர்த்திக்கலாம். எல்லாம் சேர்த்து அப்படியே வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு முருங்கைக்கீரை இட்லி பொடி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ முருங்கைக்கீரை இட்லி பொடி ரெடி ஆயிருச்சு. ஒரு பிளேட்டில் வந்து கொஞ்ச நேரம் இதை அப்படியே ஆற விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எடுத்து நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரை வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. சூடாக இருக்கக்கூடிய சோத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி அதில் வந்து முருங்கைக்கீரை பொடியை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க. வேறு லெவல் டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.